Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்னதாக ஒரு ஷாப்பிங் மினி விளாக், அப்புறம் வந்து இஃப்தார் டு சஹர் விளாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ஆப்பிள் ஷாப்பிங் வந்திருந்தோம். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு, அதுக்காக வந்திருந்தோம். ஸோ அப்படியே ஷால்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தோம். ஷால்ஸ், ஷிஃபான் ஷால்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ வந்து என்னென்னா ஹிஜாப் பின்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு ஸோ ஃபர்தாஸ் பார்த்துட்டு இருந்தோம். கிளாத் வந்து எனக்கு பிடிக்கலை. ஸோ இந்த வெயிலுக்கு இவ்வளோ ஹெவியாக நம்ம போட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும். பட் இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ஹேண்ட் ஒர்க்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் வாங்கலை. பட் ட்ரையல் ரூம் மட்டும் பார்த்துட்டு வந்தாச்சு. ட்ரையல் ரூம்லலாம் ஃபேனு இதெல்லாம் வச்சு சூப்பராக இருந்துச்சு. போ வெயிலுக்கு போனதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஸோ அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ஸோ வீட்டுக்கு வந்து இறால் தொக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இறால் அம்மா ஆஞ்சி வச்சுருந்தாங்க. ஸோ எப்பயும் போல் ஸ்பைசஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து இஃப்தாருக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கஸ்டர்ட் பண்ண போகிறோம். கஸ்டர்ட் வந்து நம்ம அன்றைக்கி வாங்கியிருந்தோம். ஸோ வந்து கொஞ்சமாக தனியாக பால் எடுத்து அதை கஸ்டர்ட் போட்டு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு குவான்டிட்டி தெரில. ஸோ வந்து கொஞ்சம் நான் இன்றைக்கி எக்ஸ்ட்ராவே பண்ணிட்டேன்னா ஸோ ரொம்ப க்ரீமியாக, ரொம்ப ஐஸ்கிரீம் வெனிலா ஃப்ளேவர் வேறு. ஸோ ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்டாக போயிடுச்சு. அதோட பால் வந்து கெட்டி பால் எடுத்து நம்ம கொதிக்க வச்சுருக்கோம். இது கொதிச்சதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் சுண்டி வரும்போது நம்ம என்ன பண்ணி வச்சுருக்க போகிறோம் அப்படின்னா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்க அந்த கஸ்டர்டை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நல்லா சுண்ட விடணும். சுண்ட விட்டோம் அப்படின்னா கெட்டியான க்ரீமியான கஸ்டர்டு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு ஒன் ஹவர் தான் வச்சுருந்தேன். ஸோ கூலிங் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ இஃப்தாருக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இந்த தடவை கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அதிகமாகவே இருந்துச்சு. பட் வந்து அம்மாவும் பாப்பாவும் வந்து வெளியில் போயிட்டாங்க. ஸோ வந்து ஸோ அவ்வளோவா வந்து எதுவுமே எடுக்கலை. ஸோ வந்து கஸ்டர்டுக்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் வாழைப்பழமும் கொஞ்சம் பொமோகிரானட்டும் இருந்துச்சு. ஸோ வேறு வேறு ஃப்ரூட்ஸ் இல்லை. ஸோ இதை மட்டும் வச்சு கஸ்டர்ட் நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த டேஸ்ட்டே போதும். நார்மலாக வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது அந்த ஃப்ரூட்ஸ் சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக எம்மியாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு. அந்த வெனிலா ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு. அது மட்டும் எனக்கு கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.